ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம திருச்சி மாவட்டம் போதாவூர் வாழை ஆராய்ச்சி மையத்திலேருந்து நமக்கு திசு வளர்ப்பு கன்று கொடுத்துருக்காங்க. அதை ஊண்டி எப்படி இருக்குது என்ன அப்படின்னு ஏற்கனவே நம்ம கட்டை மூலியமாக எடுத்து ஊண்டின கன்று இருக்குது. பட் இதையும் ஊண்டி வச்சு எப்படி ஈல்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு இதையும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் தனியாக ஊண்டினா நம்ம ஏன்னா புதுசாக ஊண்டுறோம், அதனால் பக்கத்துலேயே ஊண்டி எப்படி ஈல்டு என்ன வருது அப்படி என்னன்னு பார்க்கலான்னு தான் இப்போ பக்கத்துலேயே ஊண்டிக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு எது இந்த மாதிரி எது ஊண்டி அனுபவம் உண்டா இருந்தால் சொல்லுங்கள். நான் ஏன்னா புதுசாக ஊண்டுறேன், அதனால் இப்படி ஊண்டிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் ஊண்டணுங்களா சொல்லுங்கள். நீங்கள் தான் நண்பர்களே, தெரிஞ்சவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இதோட மகசூல் எப்படி இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஏன்னா இப்போ தான் புதுசாக ஊண்டுறோம், அதனால தான் ஊண்டி பார்க்கலான்னு ஊண்டிகிட்ருக்கோம். பண்ணையில் கொடுத்தாங்க. அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.